பெற்ற தாயை அவளை கெடுக்க நினைக்கும் போது நான் எப்படி அங்கே வர முடியும்?
ஆமாங்க, நீங்க அங்க வந்து என்ன செய்ய முடியும்? பேசாம மல்லிகா அம்மாவை நானே இங்க கூட்டு வந்துடுறேங்க.
இங்கேயா? வேண்டாம் அலங்காரம், அப்பா ஏற்கனவே கோபமாக இருக்கிறார்.
அப்ப சரிங்க, நாளைக்கு சாயங்காலம் நீங்க நதிக்கரைக்கு வந்துருங்க. மல்லிகா அம்மாவே நாங்க வர சொல்றேன். இந்த தர்ம சங்கடமான நிலைமைக்கு நீங்க தான் ஒரு முடிவு கட்டணும்.
அலங்காரம்
ஐயா,
நாளை வருகிறேன்.
சரிதாங்க, கண்டிப்பா வந்துருங்க. நான் வர்றேன்.
அமரேந்திரா, மல்லிகாவை நீ மறுபடியும் சந்திக்கப் போகிறாயா?
அப்பா, அவள் நிலைமை
எல்லாம் எனக்கு தெரியும். ஒரு பெண் தன்னுடைய கற்பை தானாகத்தான் காத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக அவள் படும் கஷ்டத்தை தான் இருக்கிறது பெண்ணின் பெருமை.
உண்மைதான் அப்பா, இருந்தாலும்.
அமரேந்திரா, என் ஆணையை மறக்காதே. மல்லிகாவை நீ சந்திக்க கூடாது.
அப்பா, ஐயா வாங்க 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 வாங்க
ஒன்றும் பேசாதே.
ஐயா வரணும் வரணும், கும்பிடுறாங்க.
வாங்க.
எங்க அரசாங்க வேலையில இந்த ஏழைங்களை மறந்துடுறீங்களோன்னு நினைச்சோம்.
மறப்பதா மல்லிகாவையா? மல்லிகா, மல்லிகா,
மல்லிகா, கண்ணே, ஏன் துன்மறைவில் நிற்கிறாய்? என்னிடம் கூடவா உனக்கு வெட்கம்? உன் வீடு தேடி வந்திருக்கிறேன் மல்லிகா. உன் செந்தாமரை முகத்தை என் மீது செலுத்த ஏன் வெட்கப்படுகிறாய்? சிங்கார புன்னகை சிந்தும் உன் செம்பவள வாயால் அன்பாக ஆதரவாக வாருங்கள் என்று என்னை ஒருமுறை அழைக்கக் கூடாதா? கண்ணே.
நீயா? மல்லிகா எங்க? மல்லிகா எங்க? மல்லிகா, மல்லிகா எங்கே? மாமா, மாறி. மல்லிகாவை காணவில்லை.
மல்லிகாவை காணோம்.
மல்லிகா, மல்லிகா என்னை ஏமாற்றுவா இந்த நாடகம்?
இப்பதானே இங்க வந்து பார்த்தேன். இருந்தாலே சத்தியமா சொல்றேங்க, நான் இப்ப மேல வந்து பார்த்தேன், இங்க இருந்தா.
சாமி சத்தியமா இதை கையில வச்சுக்கிட்டு சொல்றேனுங்க. மாறி உடனே அவர்களை இழுத்துச் சென்று சிறையில் அடை. மல்லிகாவின் இருப்பிடத்தை சொல்லும் வரை இவர்களை சித்திரவதை செய்.
கண்ணா, நீ எங்கே? உன்னை காணாமல் எங்கே எங்கே கலங்குகிறேன்,
அப்பா,
கதறுகிறேன், காதல் கொண்ட மங்கை.
காதல் கீதம் கேட்குமா? என் கவலையாவும் நீங்குமா? காதல் கீதம் கேட்குமா? மீண்டும் காதல் கீதம் கேட்குமா? என் கவலையாவும் நீங்குமா? காதல் கீதம் கேட்குமா? தனிமை என்னும் தீயிலே நான் தவித்து வாடும் போதிலே, தனிமை என்னும் தீயிலே நான் தவித்து வாடும் போதிலே, கனவில் பாடும் கானம் போலே கனவில் பாடும் கானம் போலே இனிமையோடும் என்னை அழைத்த காதல் கீதம் கேட்குமா?
மல்லிகா, நீயா? நீந்த தெரியாது தனியாக வந்து ஆற்றில் இறங்கலாமா? என்ன செய்வது? கடும் புலிக்கு பயந்து ஓடி வந்தேன். காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டேன். புலியா? இங்கே ஏது புலி? உண்மைதான், காட்டு மிருகங்கள் கூட நாட்டுக்குள் வருவதில்லை. ஆனால் காமவெறி கொண்ட மிருகம் நமது வீட்டுக்குள்ளும் புகுந்து விடுகிறது. நீ யாரை பற்றி பேசுகிறாய்? அந்த நாகதேவன் என் வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து விட்டானா? அதற்காக நீ தற்கொலை செய்து கொள்ள வந்தாயா? இல்லை சாந்தா, இந்த நிலைமையிலும் யாருக்காக நான் உயிரோடு இருக்கிறேனோ அவரை சந்திப்பதற்காக ஓடி வந்தேன். ஓ, காதலின் வேகம்தான் இந்த காட்டாற்று வெள்ளத்தையும் மிஞ்சி விட்டதோ? அவரும் இங்கு வருவதாக வாக்களித்திருந்தார். யாரம்மா உன் மனதை கொள்ளை கொண்ட அந்த கள்வன்? அவர் என்னிடம் சொல்லாமல் எனக்கு தெரியாமலேயே நீ அவரை மணந்து கொள்ள நினைக்கிறாயா? ஆமாம். ஏன்? உன் கட்டழகு காதலனை நான் பார்த்து விட்டால் திருஷ்டிப்பட்டு விடுமா, இல்லை திருடி கொண்டு போய் விடுவேனா? அப்படியும் நடக்கலாம். ஏனென்றால் அவர் ஏற்கனவே ஒரு இசை பைத்தியம், நீயோ இசை குயில். உன் இனிமையான கீதத்தை கேட்டு அவர் என்னை மறந்து விட்டார். அவ்வளவு பெரிய ரசிகரா அவர்? இணையற்ற இசைவாணரு கூட. என்ன சாந்தா, அருகில் இருந்து கொண்டே அவரை அறியாதவள் போல பேசுகிறாயே. யார் அவர்? கொஞ்சம் விவரமாக சொல்லே. உனக்கு தெரியாதா சாந்தா? அன்று கலை விழாவிலே எனக்காக வாதாடியவர், கங்கா மண்டப போட்டியில் எனக்கு வெற்றியும் பெருமையும் தேடி தந்தவர் அமரேந்திரரா? ஆமா. அமரேந்திரர் உன் காதலரா? அவரும் உன்னை நேசிக்கிறாரா? உயிரை விட அதிகமாக நேசிக்கிறார். நான் இல்லாவிட்டால் அவருக்கு வாழ்வே இல்லை என்று கூட அவர் சொன்னாரா? ஆமா. சாந்தா, ஏன் அழுகிறாய்? இல்லை, இது ஆனந்த கண்ணீர். மல்லிகா, அவர் காதலை அடைந்த நீ மகாபாகியசாலி. வேறு எந்த பெண்ணுக்கும் கிடைக்க முடியாத அதிர்ஷ்டம். அதை கெடுக்க பார்க்கிறாளே என் தாய். கவலைப்படாதே, என் உயிரை கொடுத்தாவது உன் கஷ்டங்களை தீர்ப்பேன். உங்கள் காதலை நிறைவேற்றி வைப்பேன். நல்ல சமயத்தில் போய் சேர்ந்தேன். இல்லாவிட்டால் உங்கள் மல்லிகாவையும் அவள் ஆசை கனவுகளையும் காட்டாற்று வெள்ளம் கடலோடு சேர்த்திருக்கும்.
சாந்தா, நீ மல்லிகாவை மட்டும் காப்பாற்றவில்லை, அவளை எண்ணி எண்ணி மனமுடைந்து மாளாமல் என்னையும் நீ காப்பாற்றினாய். இவ்வளவு பெரிய உதவி.
நீங்கள் இந்த ஜென்மத்தில் எனக்கு கைமாறு செய்ய முடியாது, அப்படித்தானே?
ஆமா.
போகட்டும், அடுத்த ஜென்மத்திலாவது.
சாந்தா,
அடுத்த ஜென்மத்திலாவது என் கடனை தீர்த்து விடுங்கள், அது போதும்.
சாந்தா, ஏன் இந்த கண்ணீர்?
என் கட்டுப்பாட்டையும் மீறிக்கொண்டு பொங்கி வருகிறது மல்லிகாவின் துன்பத்தை நினைத்து.
அது மட்டுமல்ல உன் கண்ணீருக்கு காரணம், இன்னும் எதையோ நீ என்னிடம் மறைக்கிறாய்.
மறைக்க வேண்டியது மறைக்கத்தான் வேண்டும், மறந்துவிடவும் வேண்டும். சிப்பாய்கள்.
நீங்களும் மல்லிகாவை பார்க்கலையா? இல்லைங்களே. இல்லையா? சரி, இந்த வண்டியில பாப்போம்.
யாரது?
காமவல்லி தேவியா?
பயப்படாதே மல்லிகா, பயப்படாதே. அஞ்சலே அம்மா, இதோ. ஐயோ, புலிக்கு பேருந்து ஓடி போய் சிங்கத்து வாயில சிக்கிட்டாங்க. நான் என்ன செய்வேன்? இன்னும் நீ என்னை புரிந்து கொள்ளவில்லை. நீ நாகதேவனிடம் சிக்காமல் நான் காப்பாற்ற முயற்சிப்பது உனக்காக மட்டுமல்ல, எனக்காக. என் வாழ்வு ஏமாற்றமாகி விடாமல் இருக்க வேண்டுமே என்பதற்காக. உனக்கு தெரியுமா மல்லிகா, நாகதேவனை நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன்.
என்ன, அந்த விஷநாகத்தையா?
அவன் விஷநாகமாய் இருக்கலாம், ஆனாலும் எனக்கு அறிவு தெரியாத பருவத்திலேயே ஆசையோடு என்னை கைதீண்டி விட்ட காதற் கணவன். வாழ்ந்தால் அவனோடு வாழ்வேன், இல்லையேல் அவனோடு சேர்ந்தே வாழ்வேன். எங்கள் இருவருக்கும் இடையிலே வேறு எந்த பெண்ணுக்கும் இடம் தர மாட்டேன்.
சகோதரி, உண்மையாகவா?
என்னை நம்பும் மல்லிகா. அந்த நாகதேவன் என்னை வஞ்சிக்காமல் வாழப்போகிறானா அல்லது என்னால் வஞ்சிக்கப்பட்டு சாகப் போகிறானா என்பது சீக்கிரமே முடிவாகிவிடும். அதுவரை நீ மறைந்திருப்பதற்கு பாதுகாப்பான ஒரே இடம் இந்த அஞ்சலையின் வீடுதான். என்னுடைய வேலைக்காரியின் வீட்டை எந்த சிப்பாயும் சோதனையிட மாட்டான்.
சகோதரி, நான் உன்னை தவறாக எண்ணிவிட்டேன். என்னை மன்னித்து விடு.
பரவாயில்லை, அது இயற்கைதானே. அஞ்சல, மல்லிகாவுக்கு சகல வசதிகளும் செய்ய வேண்டும்.
என்னம்மா?
ஜாக்கிரதையாக பாதுகாக்க வேண்டும். உன் உயிர் போனாலும் இந்த ரகசியத்தை வெளியிடக்கூடாது.
சரியம்மா.
மல்லிகா, நான் வருகிறேன்.
சாந்தா, சாந்தா, ஏன் நிறுத்திவிட்டாய்? இந்த சிங்காரவேலன் சந்நிதியிலே நமது சங்கீத அருவிகள் ஒன்று கலக்கட்டும். பாடு பாடு சாந்தா.
என்ன, இந்த நிலையிலும் நான் பாட வேண்டுமா?
ஆம் சாந்தா, உன் இசையிலேதான் இருக்கிறது என் இன்பம். எனக்காக பாடமாட்டாயா?
உங்களுக்காகவா? பாடுகிறேன், பாடுகிறேன்.
சிங்கார வேலனே சாந்தா, இவ்வளவு ஆசையும் பாசமும் உன் நெஞ்சத்திலே நிரம்பி வழியும் போது மல்லிகாவின் காதலை நிறைவேற்றி வைப்பதாக அவசரப்பட்டு அவளிடம் வாக்குறுதி அளித்தாயே, உன்னால் எப்படி முடியும்? என்னால் முடியும். அமரேந்திரருடைய இன்பம்தான் என் இன்பம். அவர்களுக்காக என் உயிரையே தியாகம் செய்வேன். தியாகம் வெறும் கனவு போன்ற ஒரு லட்சியம், கடைபிடிக்க முடியாத ஒரு தத்துவம். போலித்தனமான அந்த புகழ் மொழிக்காக உன் இன்ப வாழ்வையே பலியாக்கப் போகிறாயா? எனக்கு ஏது இனிமேல் இன்ப வாழ்வு? அவர் மல்லிகாவைத்தானே காதலிக்கிறார். மற்றொருத்திக்கு சொந்தமான இதயத்தில் எனக்கு இடம் கிடைக்குமா? அப்படி கிடைத்தாலும் அது மாசற்ற காதலாக இனிக்குமா? காதல் அது நேரத்திற்கேற்றபடி நிறம் மாறும் பச்சோந்தி. நீ நினைத்தால் மல்லிகாவைப் போலவே மயக்கும் மதுர மொழிகளை அள்ளி வீசினால் அமரேந்திரன் காதலை உன் பக்கம் திருப்பி விடலாம். சாந்தா, மனம் தளராதே. வாழ்க்கையை வாழ்வதற்காக, அழித்துக் கொள்வதற்கல்ல. நான் மனத்தோடு வாழ வேண்டும், மகிழ்வோடு வாழ வேண்டும். எப்படியாவது என் அமரேந்திரரை எனக்கே சொந்தமாக்கிக் கொள்வேன். ஆசைக்கு அடிமையாகாது சாந்தா. யாரது? இதோ பார், மனதை நிலைநிறுத்தி பார். என்னை பார், என்னை நானே எரித்துக் கொள்கிறேன் உலக மக்களுக்கு ஒளி தருவதற்காக. அதோ பார், சந்தனக்கட்டை தன்னை தானே தேய்த்துக் கொள்கிறது மற்றவர்களுக்கு மனம் தருவதற்காக. சாந்தா, நமக்காக பிறருடைய ஆசைகளை கெடுப்பதிலே இன்பம் இல்லை. பிறருக்காக நம்முடைய இன்பத்தை அழித்துக் கொள்வதிலேதான் அழிவற்ற இன்பம். என் காதலர் நல்வாழ்வு வாழ வேண்டும், அதுதான் என் லட்சியம். சாந்தா, வீணாக மனம் கலங்காதே. அந்த இசைவாணருக்கேற்ற இசைவாணி நீதான். ஆமா, நாதமும் கீதமும் சேர்ந்தால்தான். வேண்டாம் சாந்தா, அன்பில் இணைந்து விட்ட அமரேந்திரன் மல்லிகா உள்ளங்களை உன் என்ற கோடரியால் துண்டிக்காதே. நீ கோழையாக இருந்தால் வாழ முடியாது. ஒன்றின் அழிவில் தான் மற்றொன்று மண்டையே சிதறி போயிருக்குமே. பயப்படாதே சாந்தா, என் மண்டை உடைந்தாலும் யமனே வந்தாலும் கூட என் உயிர் போகாது. உனக்கும் அமரனுக்கும் கல்யாணம் முடிந்த பிறகுதான் நான் நிம்மதியாக கண்ண மூடுவேன். வேண்டாமா, அப்படி சொல்லாதே. உனக்கு சாவு கிடையாது, ஒரு ஆளும் கிடையாது. நீ சாகவே கூடாதம்மா. சாந்தா.
அம்மாய், கதை திறங்கம்மா.
அலங்காரம், நீ எப்படி இங்க வந்த?
நீ ஏறி வந்த வண்டியை பார்த்து நானும் ராத்திரி இங்க வந்துட்டேம்மா.
ராத்திரியே வா. பின்ன எங்க இருந்த?
வெளியில தான் இருந்தேன். இந்த அண்ணே இருந்தாலே வெளியில வராம.
அப்படி எல்லாம் சொல்லாத அலங்காரம். காமவல்லி அஞ்சலியும் ரொம்ப நல்லவங்க.
ஆமா, ரொம்ப நல்லவங்க. மான் வந்து புலி குகையில ஒளிஞ்ச மாதிரி இருக்குது உங்க கதை. இங்க வந்ததும் இல்லாம அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு வேற சொல்றீங்களா?
உனக்கு ஒண்ணும் தெரியாது, சும்மாரு.
முடியாது. வயித்த கிள்ளுது, ஒரே பசி. ராத்திரில இருந்து ஒண்ணும் சாப்பிடலாமா, பட்ட பட்னி.
ஐயோ பாவம், அஞ்சலி ஏதோ ஆகாரம் வைத்திருப்பதா சொன்னா அந்த உள்ள தேடிப்பார்.
சரிம்மா, நானும் சாப்பிட்டு உங்களுக்கு கொண்டு வரேன். உரி, இதுல ஏதாவது இருக்கா பாக்கலாம்.
அலங்காரம், என்ன தடப்பட, என்ன எல்லாத்தையும் போட்டு உருட்டுற?
என்ன? அதுதான் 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 சிலங்க. அன்னைக்கு காணாம போச்சு அந்த சிலங்க.
அதேதான் என்னோட சலங்கை, என்னோட சலங்கை. இது எப்படி இங்க வந்தது?
எப்படி வந்தது? நல்லவங்கன்னு சொன்னீங்களே, அந்த நல்லவங்க செஞ்ச நயவஞ்சக வேலை கொண்டாங்க. எப்படி எப்படி நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சா? இப்போது நம்புங்க என்ன.
ஆமா அலங்காரம், எனக்கு கூட என்னமோ பயமாத்தான் இருக்கு.
அப்படி சொல்லுங்க.
உன் வாக்குறுதியை நம்பி உன்னை சந்திக்க வருவதற்காக காட்டாற்று வெள்ளத்திலும் இறங்கினாளே, அந்த அபலை பெண்ணை நீ ஏமாற்றலாமா? உன்னை பற்றி அவள் என்ன நினைப்பாள்?
தவறாக எண்ணாதே மல்லிகா. என்ன செய்வேன்? கண்ணை இமை காப்பது போல் என்னை அன்போடு வளர்த்து அருங்கலைகளையும் போதித்தாரே என் தந்தை. அவர் ஆணையை எப்படி மீறுவது மல்லிகா? மல்லிகா,
மல்லிகா, மல்லிகா,
சுவாமி, உங்கள் இன்னிசையை கேட்டு எவ்வளவு நாட்களாகின்றன. எனக்காக வாசிக்க மாட்டீர்களா?
உன்னுடைய நடனத்தைக் கண்டு எவ்வளவு நாட்களாகின்றன. எனக்காக ஆட மாட்டாயா?
உங்கள் அமர கீதத்தை கேட்டா மண்ணகமும் விண்ணகமும் சுழங்காடுமே. நான் மட்டும் ஆடாமல் இருக்க முடியுமா?
அப்படியா?
ஆமா, வாசியுங்கள்.
மல்லிகா, மல்லிகா,
மல்லிகா கேவலம் ஒரு பெண். அவளை பிடித்து வர முடியாத பேடிகள் உன் சிப்பாய்கள்.
மல்லிகா எங்கிருந்தாலும் உடனே பிடித்து வரும்படி மறுபடி அவர்களை அனுப்பியிருக்கிறேன்.
பாறையின் இடுக்குகளில் எல்லாம் ஒரு இடம் பாக்கி விடாமல் தேடியாக வேண்டும்.
வந்தது தப்பு, மன்னிச்சிடாப்பா.
மனித பூச்சிகளே,
யாரங்கே? யாரடா அவன்?
யார் என்றா கேட்கிறாய்? முட்டாளே, நான் தான் ஐயனார். இறங்குங்கள் கீழே, இறங்கு இறங்கு, தரையிலே விழுந்து வணங்குங்கள். நீயும் வணங்கு. மன்னித்து உயிரோடு ஓடிப்போங்கள்.
ஆஹா, அது போதும் ஐயனாரப்பா. புறப்படுங்க பிரபு, புறப்படுங்க.
மாரி, அங்கு பேசியது ஐயனார் அல்ல.
உண்மைதான், அவருடைய சக்தி.
சக்தி, சதி.
சதியா? யாருடைய சதி?
<laughs> கேட்டுச் சொல்கிறேன். யார் அந்த ஐயனார் பூசாரி?
நம்ம பூசாரி முனியனோட மகன் காத்தவராயே.
அவனை உடனே இழுத்துக் கொண்டு வா. போ.
ஐயனார்
அயோக்கிய பயலே. ஏய் பூசாரி, இனி உன் பூசையெல்லாம் இவருக்குத்தான்.
அரபு வணக்கம்.
எனக்கு தேவை வணக்கம் அல்ல, உன் இணக்கம். மறுத்தால்
முகத்துல முழிக்கணும் தெரியலையே.
இசைந்தால்.
ஏய், அதோப்பா.
இவ்விரண்டில் உனக்கு எது தேவையோ அதை நீயே எடுத்து கண்களில் ஒற்றிக் கொள்ளலாம்.